ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து வெண் பூசணி தயிர் பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல் தேவையான பொருள் வந்து தேங்காய், 3 பச்சை மிளகாய், ஜீரகம், கொஞ்சம் 2 சின்ன வெங்காயம், 2-3 சின்ன வெங்காயம், 200 கிராம் வெண்பூசணி தோல் நீக்கி கட் பண்ணது, 20 கிராம் தயிர் அடித்து வச்சுருக்கேன். அடுப்பத்தை வச்சு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கோம். அரிஞ்சு வச்சுருக்க வெண்பூசணியை போடுறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் வேகட்டது. ஃபஸ்ட்டு பூசணி வெந்திருக்கானி பார்த்துக்கலாம். வெந்துடுச்சு பூசணி. இனி வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்க விழுதை அதில் சேர்த்துக்கலாம். தேங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சி விழுதில் ஒரு கொதி கொதிக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா கொதித்து இந்த தேங்காயெல்லாம் நல்லா வெந்து எடுத்து வரட்டும். தேங்காய் பூசணியெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. உப்பு மட்டும் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு கரெக்டாக இருந்துன்னா உடனே தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணி கொஞ்சமாக கொதி லைட்டாக கொதி வந்தோடனே நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். லைட்டாக கொதி வந்துடுச்சு, நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் கொஞ்சம் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் சூடானோன்னா கடுகு கருவேப்பிலை,
இருங்க, வெயிட் பண்ணுங்க.
கடுகு பொரிஞ்சோன்னா கருவேப்பிலையும் கொஞ்சம் சின்ன வெங்காயம், 2 சின்ன வெங்காயம் எண்ணெயில் போடணும்.
தாளித்ததை இதில் மேலே கொட்டி அப்படியே கிளறி இறக்க வேண்டியதுதான். நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.